இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகர்களின் அன்பான வணக்கங்கள். நடபைரவி எனும் தாய்ராகத்தின் கீழ் வரக்கூடிய சேராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். கடந்த எபிசோடுகளில் ஆனந்த பைரவி, தர்பாரி கனடா மற்றும் ஹிந்தோள ராகங்கள் சார்ந்த பாடல்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் வந்தது பற்றி பார்த்தோம். அந்த வகையில் அடுத்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ராகமாக பைரவி என்ற ராகம் பற்றி பார்க்க உள்ளோம். இந்த பைரவி என்பது ஒரு சம்பூர்ண வக்ர ராகம். ஆரோகணத்தில் காந்தாரமும் ரிஷபமும் வக்ரமாகி இசைக்கப்படுகின்றன. இது ஒரு தனித்துவமான ஒரு ரசனையை நமக்கு காட்டுகிறது. இது ஏற்கனவே ஆனந்த பைரவி பற்றி பார்த்துள்ளோம். ஆனந்த பைரவி பற்றி பார்க்கும்போது சகரிக மபதபச என்று பார் சகரிக மபதபச சனிதப மகரிச என்று பார்த்தோம். சக சகரிக மபதபச மபதபச என்று பார்த்தோம். இங்கு பைரவி பார்க்கும்போது அந்த முதலில் வரக்கூடிய வக்கரமானது அப்படியே பின்பற்றப்படுகிறது. சகரிக மபத நிச, இங்கு நிஷாதம் வருகிறது, அங்கு நிஷாதம் விடுபட்டிருந்தது ஆரோகணத்தில். அவரோகணத்தில் பொதுவாக இயல்பான அவரோகணமானது ஆனந்த பைரவி நடபைரவின் அவரோகணமானது அப்படியே பின்பற்றப்படுகிறது. இவ்வாறு இந்த பைரவி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ராகமாக பின்பற்றப்பட்டு வந்துள்ளது. நாடகங்களிலும் கச்சேரிகளிலும் சங்கீத மேடைகளிலும் இந்த ராகம் பற்றி சாஸ்திரிய சங்கீத முறையில் அதிகமாக உபயோகிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் சினிமா பாடல்களில் என்று பார்க்கும்போது மிக பெருமளவில் என்று நேரடியாக எடுத்து கூற முடியவில்லை. ஓரளவிற்கு பாடல்கள் உள்ளன. ஆயினும் பிற ராகங்களில் வரக்கூடிய அந்த அளவிற்கான பாடல்களை தேட வேண்டும். குறிப்பிட்ட ஒரு சில பாடல்கள் மட்டுமே நமக்கு எண்ணிக்கையில் வரக்கூடியனவாக உள்ளன. அது எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த படங்களிலிருந்து வந்தது என்பது பற்றி பார்க்க வேண்டும். ஆகவே நாம் இந்த விவரங்களை நாம் எடுத்து செல்வதற்கு முன்னர் இந்த ராகத்தினுடைய முக்கியத்துவம் பற்றி அறிந்திருக்க வேண்டும். தற்பொழுது நாம் இந்த ராகத்தின் விவரங்கள் பற்றி செல்வோம். இந்த பலகையில் நாம் இந்த நடபைரவி என்ற இந்த ராகத்தின் அடிப்படை ஆரோகணம் அவரோகணம் பற்றி அறிந்துள்ளோம். சரி கம பத நிச சன்னிதப மகரிச என்று முறையான சம்பூர்ண ராகமாக அது தாய் ராகம் என்பதால் காணப்படுகிறது. இதனில் பார்த்த ஆனந்த பைரவி சகரிக மபதப தச சகரிக மப தப ச சன்னிதப மகரிச என்று முறையான அவரோகணத்தை கொண்டுள்ளது. அதற்கடுத்து பார்த்த தர்பாரி கனடாவில் நிசரி கரி ச ரிகம பதனிச நி சரி க ரி சரிகம பதனிச என்று ஆரோகணம் வருகிறது. சதனி ப மக மக ரிச ச த நி ப ம க ம ரி ச என்று அவரோகணம் வக்ரமாகி வருகிறது. மூன்றாவதாக ஹிந்தோளம் என்ற ராகத்தில் சகம தனிச சனித மகச என்று முறையான அடக்கத்தை காட்டுகிறது. இப்பொழுது நாம் பார்க்க உள்ள இந்த பைரவி என்பது சக ரி க ம ப த நி ச. இது இந்த இது ஏற்கனவே ஆரோகணம் பற்றி ஏற்கனவே கூறியுள்ளோம். உதாரணமாக இந்த ஆனந்த பைரவியில் நாம் பார்க்கும்போது ச க ரி க ம ப த ப ச என்று முடிந்து விடுகிறது. இந்த திருப்பல் பா என்பது வருவதற்கு மாறாக நேரடியாக நீ ச என்று இங்கு இருப்பதை ச க ரி க ம ப த நி ச என்று ஆரோகணம் செல்கிறது. முறையான அவரோகணத்தை இது கொண்டு வருகிறது. அப்போ ஏறத்தாழ இந்த பைரவி ஆனந்த பைரவிக்கு அதே அமைப்பை கொண்டுள்ளதாகவே நாம் அறிகின்றோம். ஆனால் இனிமையில் வேறுபடுவதை பாட்டில் நாம் கேட்கும்போது அதற்குறித்தான ஒரு இனிமையை அது கொண்டுள்ளது. இந்த திருப்பல் இரண்டு இரண்டு இடங்களில் இங்கு கணக்கு வக்ரம், திருப்பல் வக்ரம். இந்த சக ரி க ம ப த ப ச என்று திரும்ப திரும்ப இரண்டு இடத்தில் இங்கு ஒரே இடத்தில் வருகிறது. சக ரி க ம ப த நி ச ஒரே இடத்தில் வக்ரமாகி வருகிறது. இது பற்றி இந்த ஒப்பீட்டிற்காக இந்த அட்டவணையானது நாம் உபயோகிக்கின்றோம். இதனை தொலைதூரத்தில் பார்க்க முடியவில்லை என்று ஜூம் செய்து பார்க்கும்போது இந்த விரிவான விளக்கத்தை நாம் அறிய முடியும். ஆகவே பைரவி என்ற ராகத்தில் ஆரோகணத்தில் ஒரே ஒரு வக்ரம் ஸ்டேஜானது காணப்படுகிறது. அவரோகணத்தில் மாறுபாடு எதுவும் இல்லை. ஆகவே இவ்வாறாக பார்க்கும்போது அடுத்த கட்டமாக அடுத்த ராகங்களுக்கு செல்லும்போது இந்த நடபைரவியை வைத்து கொண்டு அதனில் எந்தெந்த ஸ்வரங்கள் உபயோகிக்கப்படுகின்றன, எது விடுவிக்கப்படுகின்றன என்பது பற்றி நாம் தெளிவாக அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு நாம் பின்பற்றுகின்றோம். இந்த பைரவியினுடைய ஆரோகணம் அவரோகணம் எவ்வாறு வருகிறது என்பதை பற்றி நமது Keyboard ஐ வைத்து அறிவோம். அது அப்படியே நடபைரவியின் சாயல் ஆனந்த பைரவியின் சாயலை அப்படியே கொண்டுள்ளது என்று கூறுகின்றோம். தா பா என்பது அங்கு திருப்பப்பட்டிருந்தது, இங்கு திருப்பப்படவில்லை என்பதை மட்டும் அடிப்படை வைத்துக் கொண்டு பார்ப்போம். இது என்ன வகையான ஆரோகணத்தை கொண்டுள்ளது என்பதனை இசைத்து பார்ப்போம். என்று இவ்வாறு எளிமையாக வருவதை நாம் அறிகின்றோம். இதனில் வரக்கூடிய பாடல்கள் பற்றி அடுத்து பார்ப்போம். பைரவி ராகத்தில் அமைந்த பாடல்களில் மிகவும் பிரபலமான பாடலாக எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா கண்ணன் மீது, ராமர் மீது பாடிய பக்தி பாடல் மிக இனிமையான பாடலாக அறியப்பட்டு எல்லோராலும் ருசிக்கப்பட்ட பாடல்.
இது ஒரு பக்தி பாடலாகத்தான் தெரியுது. எந்த படத்தில் வந்தது என்று தெரியவில்லை. ராமபிரான் அவர்கள் உலா வரும்போது மாடத்தில் நின்ற சீதையை பார்த்து பாடுவதாக இந்த பாடல் இசைக்கப்பட்டுள்ளது. யாரோ இவர் யாரோ என்ன பேரோ அறியேன், யாரோ இவர் யாரோ என்ன பேரோ, காருலாவும் சீருலாவும் மிதிலையில், காருலாவும் சீருலாவும் மிதிலையில், கன்னி மாடம் தனில் முன்னே நின்றவர் யாரோ இவர் யாரோ என்ன பேரோ என்று இந்த பைரவியின் சாயலை நமக்கு அறிமுகமாக்கியவர்கள் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். நமக்கு செவி வழியில் இனிமை உணர வாய்ப்பு கிடைத்த பாடல் முதல் பாடல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஆலந்தூர் சிவசுப்ரமணியன் அவர்கள் இசையில் எம் கே தியாகராஜ் அவர் பாடிய பாடல்கள் அனைவரும் கேட்டிருக்கலாம். இதெல்லாம் பழைய பாடல்கள், ராகத்தின் அடிப்படையில் தேடி எடுத்துக்கொள்ள வேண்டும். சமீபத்திய காலங்களில் பைரவியில் அவ்வளவு அதிகமான எண்ணிக்கையில் பாடல் வந்ததாக தேட முடியவில்லை. தேடும்போது கிடைத்தால் அதனை பட்டியலில் சேர்த்துக்கொள்வோம். இந்த அசோக்குமார் என்ற படத்தில் பாடிய எம் கே தியாகராஜ பாடல், உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ, உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ, வடிவழகிலும் குணமதிலும் நிகரில் உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ என்று இந்த பாடல் பைரவியில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் வள்ளி திருமணம் என்ற நாடகத்தில், இயல்பாக கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய நாடகத்தில் வள்ளி திருமணம் என்றால் இந்த பாடல் அங்கு வரக்கூடும். காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே, மேயாதமான் புள்ளி மேவாதமான், மேயாதமான் புள்ளி மேவாதமான், கலவங்கள் அணிந்து துளங்கி வளர்ந்த புல் மேயாத மேயாத மேயாதமான் என்று தாங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இது பைரவி ராகத்தில் அமைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அகத்தியர் என்ற படத்தில் கே மகாதேவன் அவர்கள் இசையில் சீர்காழி கோவிந்தராஜன், டி எம் சௌந்தரராஜனாக ராகமாளிகை என்று தான் அது வருகிறது. அதனில் ராவணன் பாடுவதாக வரக்கூடிய பகுதி, வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன், அந்த பைரவி துணைவன் பாதம் பணிந்து உன்னை வென்றிடுவேன், விண்ணையும் அன்னையும் அன்னையும் தந்தவன் என்னையும் உன்னையும் ஆடிட வைத்திடுவான், பைரவி துணைவன் பாதம் பணிந்து உன்னை வென்றிடுவேன், உன்னை வென்றிடுவேன், உன்னை வென்றிடுவேன் என்ற பாடல் இந்த அந்த பகுதி பைரவியில் அமைந்துள்ளது.
அதுபோலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் சுவாமி ஐயப்பன் என்ற படத்தில் தேவராஜன் அவர்கள் இசையில் கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயண அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா என்று இந்த பாடல் பைரவி பகுதியை பைரவியை தாங்கியுள்ளது. அதுபோலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அபூர்வ ராகங்கள் என்ற படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையில் கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய பாடல் அதிசய ராகம் என்ற மகதி ராக பாடல். உண்மையிலேயே அது அதில் இடையில் வரக்கூடிய ஒரு பகுதி பைரவியில் வருகிறது. மகதியும் இதனில் இதே தாய் ராகத்தின் வரக்கூடிய சேராகம்தான், அது பற்றி பின்னர் பார்ப்போம். அந்த பாடலின் இடையில் ஒரு சரணம் வித்தியாசமாக வேறு ராகத்தில் அமைத்துள்ளார். அந்த வேறு ராகம் என்பது இந்த பைரவி. அதில் ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொளி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி என்று ராகத்தின் பெயரிலேயே முடித்திருப்பார்கள். இவ்வாறாக பார்க்கும்போது ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் கூட பெரியார் என்ற ஒரு படத்தில் வித்யாசாகர் அவர்கள் இசையில் தை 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 தக்க அருள் செய் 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 என்று ஒரு பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளதாக கூறுகிறது. ஆகவே இந்த குறைவான எண்ணிக்கையில் பாடல்கள் தான் இனிமையாக அறியப்பட்டு பட்டியலில் வருகின்றன. இன்னும் தேடல் வைக்கும்போது அதிகமான பாடல்கள் கேட்கலாம். ஆகவே அன்பர்கள், இவ்வாறு இந்த பைரவி என்பது ஒரு கடினமான ராகமாக நமக்கு தெரிகிறது. இழுத்து கொண்டு சென்று இனிமையை காட்டக்கூடிய வகையில் வரவில்லை, குறிப்பிட்ட வகையான ஒரு இனிமையை மட்டுமே அது காட்டுகிறது. இவ்வாறாக பார்க்கும்போது பைரவி என்பது ஆனந்த பைரவியின் ஒரு ஜன்ய ராகம் என்பதனை நாம் தற்பொழுது பார்க்கின்றோம். ஹிந்தோளத்திற்கு அடுத்து இந்த ராகத்தை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறாக இதனை பார்க்கும்போது இனிமை கருதி இதனில் ஸ்வரங்கள் மாற்றத்தினால் இன்னும் என்னென்ன ராகங்கள் வருகின்றன என்பது பற்றி அடுத்தடுத்த எபிசோடுகளில் நாம் பார்க்க வேண்டும். ஆகவே அன்பர்கள், இந்த இனிமையை தேடுதல் என்பதுதான் நமது குறிக்கோள் ஒழிய மிக விரிவாக ஆர்கெஸ்ட்ரா மாதிரி நாம் அமைத்து பாடல்களை எடுத்து செய்யவில்லை. என்னென்ன பாடல்கள் உள்ளன, என்னென்ன மெட்டுகளில் அவைகள் உள்ளன என்பதை பற்றி நாம் கண்டறிகின்றோம். ஆகவே அன்பர்கள், இவ்வாறு மேலும் தொடர்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இனிமையான ஜோன்புரி என்ற ராகம் பற்றி பார்ப்போம். அடுத்த எபிசோடுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.